தென்னிலங்கையில் அனுர அலுவலகத்தை கொளுத்திய மர்ம நபர்கள். பொதுவெளியில் சாதாரண நபர்கள் போல் நடந்து கொள்ளும் அனுர மெய் பாதுகாவலர்களை தவிர்ப்பது தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்த பாதுகாப்பு பிரிவு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆபத்து. புதிய ஜனாதிபதியிடம் உதவி கோரி ranil அனுப்பிய கடிதம். நூற்றி அறுபத்தி மூன்று பாதுகாவலர்களை கேட்டு அனுரவை கோபப்படுத்திய ranil. தென்னிலங்கையின் முக்கிய அரசியல் புள்ளி நிமல் ஸ்ரீபாலவை அரசியலமைப்பு சபையிலிருந்து வெளியே கலைத்த ஜனாதிபதி அனுர ஏன் தெரியுமா? நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட பதில் வைத்திய அதிகாரி archuna கைதான நிலையில் நீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி. கைது பட்டியலில் தமிழ் தலைவர்களும் அடக்கம். அனுரவுக்கு பயந்து நாட்டை விட்டு ஓடமாட்டேன், நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக பரவிய செய்தி பொய். அனுரவுக்கு அதிர்ச்சி கொடுத்த கமல் குணரத்ன. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ranil அரசியலில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக அறிவித்திருந்த நிலையில் புதிய அறிவிப்பு. அனுர அரசாங்கம் எடுத்துள்ள மற்றொரு அதிரடி நடவடிக்கை. உயரடுக்கு பாதுகாப்புகளை அகற்றி போலீஸ் இராணுவத்தை நிறுத்த தீர்மானம். எங்களின் ஆட்சியில் யார் மீதும் குற்றம் சாட்டப்பட்டாலும் உடன் நடவடிக்கை. பெண் பிரதமர் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. கடும் பயத்தில் அரசு அதிகாரிகள். யாழில் இருந்து இராணுவ தடுப்புகளை உடன் நீக்க ஜனாதிபதி அனுரவிடம் அவசர வேண்டுகோள். தமிழ் அரசியல்வாதி கோரிக்கை. தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலும் போட்டியிட தீர்மானம். சுமந்திரன் எடுத்த அதிரடி முடிவு. முதல் முதலில் புதிய ஜனாதிபதி அனுரவை சந்திக்க இந்தியாவில் இருந்து முக்கிய பிரமுகர் வருகை. அனுரவுடன் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தை. அரச வாகனங்களுக்கு அரச இலட்சணை பொறிக்க திட்டம். அனுர எடுத்த திடீர் முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பராமரிப்பு தொகை இருபத்தி ஏழு கோடி செலவு. பெரும் அதிர்ச்சியில் ஜனாதிபதி அனுர. உடனடியாக இடைநிறுத்தப்படும் யுக்திய. போலீஸ் நிலையங்களை விட்டு வெளியேறிய போலீசாரால் வந்த சிக்கல். புதிய அரசாங்கம் வாகன இறக்குமதி தொடர்பில் எடுத்த முடிவு. பெரும் எதிர்பார்ப்பில் மக்கள். முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு தேசிய பாடசாலைகளின் அதிபர்களை சந்தித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய. பல முக்கிய விடயங்கள் தெரிய வந்துள்ளன. அலசி ஆராயும் புதிய பிரதமர் கருணி. வெளியான முழு விவரம். இலங்கையின் புதிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பொதுமக்கள் மத்தியில் மெய்ப்பாதுகாவலர்களின் உத்தரவின்றி தனியாகச் செல்வது தொடர்பில் அதிகாரிகளால் அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அரசியலமைப்பின் பிரகாரம் நாட்டின் ஜனாதிபதிக்கென்று ஒரு சில தவிர்க்க இயலாத பாதுகாப்பு நெறிமுறை காணப்படும் நிலையில் அதனை மீறுவது சரியான முடிவல்ல என ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. தேர்தல் பிரச்சார காலத்தில் அனுரவின் அலுவலகங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் உட்பட பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளும் அடையாளப்படுத்தப்பட்டன. மேலும் உயர் அரசியல் தலைவர்கள் மத்தியில் புதிய ஜனாதிபதி அனுர தொடர்பிலான பகை காரணமாக பாதுகாப்புகளை பலப்படுத்த ஜனாதிபதி பாதுகாப்பு தரப்பு முடிவு செய்துள்ளதாக தெரிய வருகிறது.
நேற்றைய தினம் புத்தக கண்காட்சி நிகழ்வுக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களிடம் சரளமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதுடன் ஆதரவாளர்கள் குவிந்து மெய் பாதுகாவலர்களுக்கு இடையூறாக இருந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். தற்பொழுது தனிப்பட்ட பாதுகாவலர்களை நீக்கி வரும் நிலையில் இவ்வாறு கோரியுள்ளமை ஜனாதிபதி அனுரவை கோபப்படுத்தியதாக உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தன்னுடைய பாதுகாப்புக்காக பாதுகாப்பு பிரிவொன்றை உருவாக்குமாறு கோரி ranil அந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அந்த கடிதத்தில் ranil கோரிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி மூன்று ஆகும். இதேவேளை பதினைந்து சமையல்காரர்கள், ஆறு மருத்துவ அதிகாரிகள், ஒரு கணனி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசல் தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ranil விக்ரமசிங்கே இந்த கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் டி சில்வாவை அரசியலமைப்பு சபையின் உறுப்புரிமையிலிருந்து உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி anura Kumara Dissanayake நீக்கியுள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட நிமல் ஸ்ரீபால் டி சில்வாவுக்கு பதிலாக அரசியலமைப்பு சபையில் ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய அரசியலமைப்பின் பிரகாரம் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் அடுத்த பாராளுமன்றம் கூடும் வரை சபாநாயகர் தலைமையில் அரசியலமைப்பு சபை செயற்பட வேண்டும். தற்போதைய நிலவரப்படி அரசியலமைப்பு பேரவையின் தலைவராக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தொடர்ந்தும் செயற்பட்டு வருகிறார். பிரதமர் கலாநிதி harni அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளான கலாநிதி பிரதாப் ராமானுஜம், கலாநிதி அனுலா விஜயசுந்தரம் மற்றும் கலாநிதி தினேஷா சமரத்ன ஆகியோர் இதன் ஏனைய உறுப்பினர்களாவர். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் கைதாக போகின்றவர்களில் முக்கிய தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாகவும் சிவில் சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தகவல் வெளியிட்டுள்ளார். முன்னதாக கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் அடாவடிகளில் ஈடுபட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே ஊழலற்ற மக்கள் சேவையினை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை அதிர்ஷ்டவசமானதென வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட நாகலிங்கம் வேதநாயகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, தற்போது கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் பயப்படாத மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்துச் செல்ல முடியும். அவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் பதவியை பெற்றுக் கொள்கிறேன். அத்துடன் வேறொருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொண்டிருக்கவும் மாட்டேன் என்று புதிய வடக்கு ஆளுநர் தெரிவித்தார். அதேவேளை முன்னதாக யாழ் மாவட்ட செயலாளராக இருந்த வேதநாயகன் அரசியல் பழிவாங்கல் காரணமாக ஓய்வு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக வெளியான தகவல்களில் எவ்வித உண்மையும் இல்லை என முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன தெரிவித்துள்ளார். தாமும் தமது மனைவியும் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வரும் பிரச்சாரங்களில் உண்மை கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தாம் பிறந்த நாடென்றும் இது தாம் வளர்ந்த நாடு என்றும் வாழ்ந்து மரிப்பது இந்த நாட்டிலே என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டை விட்டு தப்பிச் செல்ல எவ்வித அவசியமும் கிடையாது என்றும் தாம் எவ்விதமான பிழைகளும் செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தீவிரவாதிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நாட்டை விட்டு யாருக்கும் அஞ்சி நான் தப்பிச் செல்லப் போவதில்லை என்றும் தாம் எங்கும் தப்பிச் செல்லவில்லை என்றும் தம்மை எந்த நேரத்திலும் சந்திக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தயார் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயல்திறனற்ற நிலையினால் மூன்று வீத வாக்குகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் வெற்றியீட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சவால்களை வெற்றி கொண்டு எதிர்க்கட்சியின் பணிகளை ranil விக்ரமசிங்க செய்வதாகவும் பொதுத் தேர்தலில் விரிவான கூட்டணி அமைத்து போட்டியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ranil விக்ரமசிங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பதையும் இதுவரையில் வெளியிடவில்லை. தற்பொழுது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் இரண்டாயிரம் அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நீக்குவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்த புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையில் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கவும் புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பு கூறும் என பிரதமர் harni அமரசூரிய நேற்று தெரிவித்தார். கண்டியில் பௌத்த மத தலைவர்களை தரிசித்த பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். தனது அரசாங்கத்தின் கீழ் உள்ள அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பிரதமர் அளித்த பதில் பின்வருமாறு: பொதுத் தேர்தலுக்கு தாம் நன்கு தயாராக வேண்டும். நாட்டை இன்னும் சிறப்பாக மாற்றக்கூடிய ஒரு அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மேலும் அந்த விடயம் தொடர்பில் அவர் தெரிவித்ததாவது: குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் அரசாங்கத்தின் உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக சில குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. எங்களின் ஆட்சியில் யார் மீதும் குற்றம் சாட்டப்பட்டால் அதற்கான நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். இதுபோன்ற மாற்றங்கள் தொடரும். குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? அவர்களில் சிலருக்கு எதிராக ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தேசிய பாடசாலைகளின் அதிபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் கல்வி முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்று கல்வியின் மீதான நம்பிக்கை உடைந்துவிட்டது. அந்த உடைந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதுதான் எங்களின் முக்கியமான பணி. குழந்தைகள் மகிழ்ச்சியாக பள்ளிக்கு செல்வதற்கான பின்னணியை உருவாக்க வேண்டும். ஆசிரியர்களும் தங்கள் பணியை மகிழ்ச்சியாக தொடர்வதற்கான பின்னணியை வழங்க வேண்டும். யாழ்ப்பாணத்தின் முக்கிய வீதிகளை மீண்டும் திறக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் வலியுறுத்தியுள்ளார். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தில் வீதிகள் திறப்பது நல்லிணக்கத்தையும் பிராந்திய அபிவிருத்தியையும் பலப்படுத்தும் என ராமநாதன் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். கொழும்பில் சமீபத்திய வீதி அணுகல் சீர்திருத்தங்களுக்கு இணங்க யாழ்ப்பாணத்தின் முக்கிய வீதிகளை மீண்டும் திறக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நான் வலியுறுத்த விரும்புகிறேன் என அவர் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள முக்கிய வீதிகளை இன்று முதல் பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் உள்ள ஜர்பரோன் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தையை திறக்குமாறு ஜனாதிபதி போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து போட்டியிடுவதற்கு கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற பங்காளி கட்சிகளுக்கு அழைப்பு விடுப்பதாக தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அழைப்பை ஏற்று பங்காளி கட்சிகள் இணையாவிட்டால் தமிழரசு கட்சியாக தனித்து போட்டியிடும் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை வடக்கு கிழக்கு தவிர தமிழர்கள் சிறைந்து வாழ்கின்ற பகுதிகளிலும் போட்டியிட பரிசீலிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு ஒருநாள் விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் விஜயம் செய்ய உள்ளார். அதன்படி எஸ் ஜெய்சங்கர் எதிர்வரும் நான்காம் தேதி இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக அனுரகுமார திசாநாயக்க புதுடெல்லிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது ஜெய்சங்கரை சந்தித்தார். மேலும் இந்திய வெளிவிவகார அமைச்சரின் விஜயத்தின் போது இந்தியாவின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்கள் குறித்து ஆராயப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் அண்மையில் இலங்கையில் பதவியேற்ற ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அரசு நிறுவனங்களுக்கு மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களில் அரச இலச்சினை மற்றும் திணைக்களம் அல்லது நிறுவனங்களின் பெயரை பயன்படுத்துவது தொடர்பான சுற்றறிக்கையை மீண்டும் அமுல்படுத்துவது தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அரச வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்வதை தடுக்கும் வகையில் இவ்வாறு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பொது இடங்களில் அரச வாகனங்கள் என்பதை அடையாளப்படுத்தும் வகையில் இந்த செயற்பாடு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி திருமதி ஹேமா பிரேமதாச ஆகியோரின் பராமரிப்புக்காக கடந்த மூன்று வருடங்களில் சுமார் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த தகவல் மத்திய வங்கியின் அறிக்கைகள் தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் பேராதனை பல்கலைக்கழக பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்குரல தெரிவித்துள்ளார். இந்த குழுவின் பராமரிப்புக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செலவிடப்பட்ட தொகை ஏழு கோடி ரூபாயாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எட்டு கோடிக்கும் அதிகமாகவும் இந்த ஆண்டு பதினோரு கோடிக்கும் அதிகமாக வளர்ந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் முதல் பெண்மணிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜுக்திய நடவடிக்கைகளுக்கென கடமையாற்றிய போலீஸ் அதிகாரிகள் அனைவரையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் கடமைகளில் இருந்து விடுவிக்குமாறு பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார். அனைத்து டிஐஜிகள் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கு இது குறித்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஜுக்திய பணிகளுக்கென சிறப்பு அதிகாரிகளை ஈடுபடுத்தியதால் போலீஸ் நிலையங்கள் மற்றும் பிரிவுகளின் கடமைகள் தடைப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக பதில் போலீஸ் மாதிபர் மேலும் குறிப்பிட்டார். வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவதற்கு கடந்த அரசாங்கம் வழிவகுத்த நிதி நிலைமைகளை புதிய அரசாங்கம் மாற்றத்துக்கு பின்னரும் மாறாமல் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். முந்தைய அரசாங்கம் முடிவெடுத்த போது தேவையான தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை நடத்திய பின் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கு மத்திய வங்கியின் முன்னர் பரிந்துரைகளை வழங்கியிருந்தது. நிதி நிலைமைகள் எதிர்பார்த்த பாதையில் தொடருமானால் தீர்மானத்தை தக்க வைத்துக் கொள்வது சாத்தியமாகும் என வீரசிங்க குறிப்பிட்டார். எது எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி முடிவு நிதியமைச்சகத்தினுடையது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னூற்று தொன்னூற்று ஆறு தேசிய பாடசாலைகளின் அதிபர்களை உள்ளடக்கிய விசேட செயலமர்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கல்வி சீர்திருத்தங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். குறித்த செயலமர்வு ஐந்து வருட இடைவெளியின் பின்னர் நேற்றைய தினம் கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் இடம்பெற்றது. பாடசாலை நிதி மேலாண்மை, உட்கட்டமைப்பு மற்றும் தேசிய பள்ளிகளின் மேற்பார்வையின் போது அடையாளம் காணப்பட்ட பொதுவான சவால்கள் குறித்து இந்த நிகழ்வில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் கல்வி முறையை அரசியலற்றதாக மாற்ற வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். கல்வியில் பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுப்பது அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும். வேலைவாய்ப்பை உருவாக்குவது மட்டுமல்லாமல் மதிப்பு சார்ந்த சமூகத்தை கட்டியெழுப்புவதையும் கல்வியின் நோக்கமாக கொண்டது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். விளையாட்டு அமைச்சின் நிதியொதுக்கீடுகள் செலவு செய்யப்பட்டமை குறித்த புள்ளி விவரங்கள் உள்ள போதிலும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் உரிய கணக்காய்வு நடத்தப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பில் உடனடியாக உள்ளக கணக்காய்வு நடத்தப்பட வேண்டும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களுடன் ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் தெரிவித்தார். இங்கு கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, பிரதமர் என்கின்ற முறையில் என்னுடைய பொறுப்பில் உள்ள அனைத்து அமைச்சுக்களிலும் செய்யப்பட வேண்டிய மற்றும் இதுவரை காலம் செய்யப்படாத முன்னுரிமைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறிப்பாக விளையாட்டு அமைச்சில் பல முக்கிய விடயங்கள் தெரிய வந்துள்ளன. ஒரு அரசாங்கம் என்கின்ற வகையில் பொது நிதியை விரயம் செய்தல், துஷ்பிரயோகம் செய்தல் குறித்து நாங்கள் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றோம்.
மேலுமாக செலவினங்களை கட்டுப்படுத்த நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். எனவே வீண் விழாக்களுக்கு செய்கின்ற வீண் விரயத்தை குறைக்க வேண்டும். அரசாங்கத்திடமிருந்து கிடைத்த ஒதுக்கீடுகள் மற்றும் செலவழிக்கப்பட்ட தொகைகள் குறித்த புள்ளி விவரங்கள் அமைச்சிடம் உள்ளன. ஆனால் அந்த செலவினங்களின் முன்னேற்றம் குறித்து இதுவரை எந்த அவதானிப்பும் செலுத்தப்படவில்லை. செலவழித்த பணத்தில் என்ன நடந்தது என்பது பற்றிய விரைவாக உள்ளக கணக்காய்வு ஒன்று செய்யப்பட வேண்டும். அரச நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ள பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து கண்டறிவதற்கு நிறுவன ரீதியில் குழுக்கள் நியமிக்கப்படுவதில்லை. அதற்கான முறையான வேலைத்திட்டத்தை அரசாங்கம் தயாரித்திருக்கிறது. மற்றொரு முக்கிய விடயம் இந்த கலந்துரையாடலின் பொழுது வலியுறுத்தப்பட்டது. விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் கடமைகளின் பொழுது நிகழும் வன்முறை மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு விளையாட்டு அமைச்சிடம் முறையானதொரு திட்டம் இல்லை. எனவே வன்முறை மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து கண்டறிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த சரியான வேலைத்திட்டத்தை தயாரிக்குமாறு நான் தெரிவித்துள்ளேன் என பிரதமர் கலாநிதி harni அமரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அதிகாரி archuna வை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வழக்கு விசாரணையின் பொழுது நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட archuna தன்னை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட சமயத்தில் ஏனைய வைத்தியர்கள் சிலர் தொடர்பில் ஆதாரமற்ற அவதூறு பரப்பிய வழக்கில் ராமநாதன் archuna இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். வழக்கு விசாரணையின் பொழுது தன்னுடைய தரப்பு கருத்தை வெளிப்படுத்த விரும்புவதாக archuna கோரியதைத் தொடர்ந்து அவரை பேச நீதிபதி அனுமதி அளித்தார். நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட வைத்தியர் archuna தான் ஒரு நல்ல வைத்தியர், ஆனால் சட்டம் தெரியாது, தான் பேசுவதில் தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அப்படி சொல்ல முடியாது என்று குறிப்பிட்ட நீதிபதி சட்டம் படிப்பதாகவும் எல்லா சட்டமும் தெரியும் என்று நீங்கள் தானே ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என குறிப்பிட்டார். பின்னர் archuna ஃபேஸ்புக்கில் எழுதுவதைப் போல சில விடயங்களை பேசியிருந்தார். அவற்றை தவிர்த்து அவர் ஃபேஸ்புக்கில் வைத்தியர்கள் பற்றி வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பான ஆதாரங்களை முன்வைக்குமாறு நீதிபதி குறிப்பிட்டார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர் ஒருவர் தொடர்பில் archuna பேச முற்பட அதை பற்றியல்ல, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி தொடர்பில் பரப்பப்பட்ட தகவல்களுக்கான ஆதாரங்களை முன்வைக்குமாறு நீதிபதி குறிப்பிட்டார். அந்த ஆதாரங்களை முன்வைக்க பயமாக உள்ளது. நீங்கள் வைத்தியர்களுடன் இணைந்து கிரிக்கெட் விளையாடினீர்கள் என்று archuna குறிப்பிட்டார். archuna வெளிப்படுத்திய தகவல்கள் தொடர்பில் பொதுமக்கள் யாரும் தம்மிடம் முறைப்பாடு செய்யவில்லை என சாவகச்சேரி போலீசார் தெரிவித்தனர். ஏற்கனவே நான்கு தவணைகள் கடந்தும் முன்வைத்த தகவல்கள் தொடர்பில் எவ்வித ஆதாரத்தையும் முன்வைக்கவில்லை என குறிப்பிட்ட நீதிபதி அதற்கு பதிலாக நீதிபதி பிணையாளிகள், வழக்காளிகள் என அனைவர் மீதும் ஃபேஸ்புக் ஊடாக சேரடிப்பதையே மேற்கொள்வதாக தெரிவித்தார். அது தன்னுடைய ஃபேஸ்புக் இல்லை என archuna தெரிவித்தார். நீதிமன்றத்தில் இருந்த அனைவரும் சிரித்தனர். archuna வை அக்டோபர் பத்தாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
தென்னிலங்கையில் அனுர அலுவலகத்தை கொளுத்திய மர்ம நபர்கள். பொதுவெளியில் சாதாரண நபர்கள் போல் நடந்து கொள்ளும் அனுர மெய் பாதுகாவலர்களை தவிர்ப்பது தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்த பாதுகாப்பு பிரிவு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆபத்து. புதிய ஜனாதிபதியிடம் உதவி கோரி ranil அனுப்பிய கடிதம். நூற்றி அறுபத்தி மூன்று பாதுகாவலர்களை கேட்டு அனுரவை கோபப்படுத்திய ranil. தென்னிலங்கையின் முக்கிய அரசியல் புள்ளி நிமல் ஸ்ரீபாலவை அரசியலமைப்பு சபையிலிருந்து வெளியே கலைத்த ஜனாதிபதி அனுர ஏன் தெரியுமா? நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட பதில் வைத்திய அதிகாரி archuna கைதான நிலையில் நீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தின் அதிரடி. கைது பட்டியலில் தமிழ் தலைவர்களும் அடக்கம். அனுரவுக்கு பயந்து நாட்டை விட்டு ஓடமாட்டேன், நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக பரவிய செய்தி பொய். அனுரவுக்கு அதிர்ச்சி கொடுத்த கமல் குணரத்ன. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ranil அரசியலில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக அறிவித்திருந்த நிலையில் புதிய அறிவிப்பு. அனுர அரசாங்கம் எடுத்துள்ள மற்றொரு அதிரடி நடவடிக்கை. உயரடுக்கு பாதுகாப்புகளை அகற்றி போலீஸ் இராணுவத்தை நிறுத்த தீர்மானம். எங்களின் ஆட்சியில் யார் மீதும் குற்றம் சாட்டப்பட்டாலும் உடன் நடவடிக்கை. பெண் பிரதமர் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. கடும் பயத்தில் அரசு அதிகாரிகள். யாழில் இருந்து இராணுவ தடுப்புகளை உடன் நீக்க ஜனாதிபதி அனுரவிடம் அவசர வேண்டுகோள். தமிழ் அரசியல்வாதி கோரிக்கை. தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலும் போட்டியிட தீர்மானம். சுமந்திரன் எடுத்த அதிரடி முடிவு. முதல் முதலில் புதிய ஜனாதிபதி அனுரவை சந்திக்க இந்தியாவில் இருந்து முக்கிய பிரமுகர் வருகை. அனுரவுடன் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தை. அரச வாகனங்களுக்கு அரச இலட்சணை பொறிக்க திட்டம். அனுர எடுத்த திடீர் முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பராமரிப்பு தொகை இருபத்தி ஏழு கோடி செலவு. பெரும் அதிர்ச்சியில் ஜனாதிபதி அனுர. உடனடியாக இடைநிறுத்தப்படும் யுக்திய. போலீஸ் நிலையங்களை விட்டு வெளியேறிய போலீசாரால் வந்த சிக்கல். புதிய அரசாங்கம் வாகன இறக்குமதி தொடர்பில் எடுத்த முடிவு. பெரும் எதிர்பார்ப்பில் மக்கள். முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு தேசிய பாடசாலைகளின் அதிபர்களை சந்தித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய. பல முக்கிய விடயங்கள் தெரிய வந்துள்ளன. அலசி ஆராயும் புதிய பிரதமர் கருணி. வெளியான முழு விவரம்.